நம்ம சேனலை பார்க்க இருக்கணும் நண்பர்களே, சௌகார் ஜானகி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகை. ஸோ இவங்க சிவாஜி சார் கூட சேர்ந்து ஒரு படத்தில் வந்து நடிக்கிறாங்க. அப்போ அந்த படத்தில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது சிவாஜி சார் ஒரு விஷயம் சொல்கிறாரு. அந்த விஷயத்த சௌகார் ஜானகி அலட்சியமாக எடுத்துக்கிட்டதுனால பின்னாடி அதுக்கான விளைவு ஏற்பட்டதுனால சிவாஜி சார் காலில் விழுந்து சௌகார் ஜானகி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அன்னைக்கு தேதி நடந்திருக்கு. அப்படி சிவாஜி சார் என்ன சொன்னார், அவங்க ஏன் அதை அலட்சியமாக விட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் வெளியான ஒரு திரைப்படம் தான் உயர்ந்த மனிதன். இந்த படத்தில் சிவாஜி சார், வாணிஸ்ரீ, சிவகுமார், பாரதி, சௌகார் ஜானகி அப்படின்னு சொல்லி பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருந்தார். படத்துடைய எல்லா பாடல்களையுமே கவிஞர் வாலி எழுதியிருந்தார். இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் பாடல்களும் பெரிய லெவலில் ஹிட் அடிச்சுது. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஒரு நாள் நடந்திருக்கு. எல்லாருமே ஷூட்டிங்க்கு தயாராகிட்டாங்க. அப்போ சௌகார் ஜானகி மேக்கப்போட வந்திருக்காங்க. இன்னைக்கு ஷூட்டிங்கில் என்ன சீன் எடுக்க போகிறாங்க அப்படின்னா ஏற்கனவே எடுத்த ஒரு சீனுடைய தொடர்ச்சி தான். அப்போ சிவாஜி சார் அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நோட் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த காட்சி ஏற்கனவே எடுத்த காட்சியுடைய தொடர்ச்சி தான். அந்த காட்சியில் சௌகார் ஜானகி கருப்பு நிற சேலை தான் அணிஞ்சிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த சிவாஜி சார் உதவி இயக்குனரை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. அவரும் சௌகார் ஜானகி கிட்டே போய் சொல்லியிருக்காரு. அதுக்கு சௌகார் ஜானகி, சேலை கட்டியிருந்த எனக்கு தெரியாதா நான் எந்த சேலை கட்டியிருந்தேன்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அப்படியே சிவாஜி சார்கிட்ட போய் அந்த உதவி இயக்குனர் சொல்ல, அதுக்கு சிவாஜி சார், இல்லைப்பா அவங்க வந்து கருப்பு நிற சேலை தான் கட்டியிருந்தாங்க, நீ போய் இயக்குனர்கிட்ட போய் இதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரும் இயக்குனர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏற்கனவே நம்ம எடுத்த காட்சியை வந்து திரும்ப போட்டு பார்க்கலாம், ஸோ பார்க்கும்போது நமக்கு வந்து கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அதுக்கான வேலைகளை பார்த்துருக்காங்க. அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு சிவாஜி சாரை அந்த காட்சியை பார்க்கறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு சிவாஜி சார், உங்களுக்கு தானே சந்தேகம், நீங்களே போய் பாருங்கள், என்ன கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் காட்சியை வந்து போட்டு பார்த்துருக்காங்க. போட்டு பார்த்தா சிவாஜி சார் சொன்ன மாதிரி அவங்க வந்து கருப்பு சேலை தான் கட்டியிருக்காங்க. இதை பார்த்த சௌகார் ஜானகி சிவாஜி சாருடைய மேக்கப் அறைக்கு போய் சிவாஜி சார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு ரசிகராக நீங்கள் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ சிவாஜி சார் ஆல்ரெடி அங்கே நடந்த மிஸ்டேக்கை சொல்லிட்டாரு. இப்போ அந்த நடிகை என்ன பண்ணியிருக்கணும்? அவங்களுக்காக இல்லை அப்படின்னாலுமே ஒரு மிகப்பெரிய நடிகர் சிவாஜி சார் சொல்கிறதுனால அதை வந்து கொஞ்சம் கேட்டிருக்கணும். அவங்க அதை வந்து கேட்கல. ஸோ லாஸ்ட்டாக சிவாஜி சார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை பற்றி ஒரு ரசிகராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.